Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக தாங்கள் பாடுபட்டுள்ளது அரசின் திட்டங்களில் பிரதிபலிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர், மகளிர் தினத்தன்று நமது பெண் சக்திக்கு தலைவணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். வாக்குறுதி அளித்தபடி பல்வேறு துறைகளில் முத்திரை பதிக்கும் பெண்களால் தனது சமூக ஊடக கணக்குகள் இன்று கையாளப்படும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள வீடியோவில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய ஆட்சியாளர்களை மாற்ற உறுதியேற்போம் என்று தெரிவித்தார்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம்.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.